அண்ணன் trichy வேலுசாமி அவர்கள் வந்து ரொம்ப ஒரு உண்மையிலேயே அரசியல் ஞானின்னு சொல்லலாம், அரசியல் வித்தகர்னு சொல்லலாம். வந்து உண்மையிலேயே அரசியலை மிக நேர்மையாக முன்னெடுக்கிற ஒரு மனிதர்னு அவர் சொல்லலாம். உண்மையிலேயே நல்ல பண்பாளர். தனக்கு ஒரு விஷயம் பிடித்தது, அது சரியானது அப்படின்னா எந்த இடமா இருந்தாலும் கிட்டத்தட்ட எங்கள் கேப்டன் மாதிரி தான் அவரை நான் சொல்லுவேன். அந்த அளவு போல்டாக சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு மனுஷனாக அண்ணன் trichy வேலுசாமி நான் எப்பவுமே பார்ப்பேன். கூட்டணி கட்சிகளில் இருந்தாலும் கூட அவர் இந்த டாஸ்மாக்கு எதிராக அவர் பேசிய விஷயங்கள் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. பல தடவை வந்து அதை சுட்டி காட்டியிருக்கிறாரு. கூட்டணிகளை நம்ம இருக்கிறோம் அப்படின்லாம் சுட்டி இல்லாமல் மக்களுக்கு பாதிப்பாக இருக்கிற எந்த விஷயத்தையும் அரசு முன்னெடுக்கக்கூடாது. அது வந்து ஒரு அரசுக்கு சரியான நிலை இல்லை. ஏன்னா சமூகத்தை பாதுகாக்கிறது தான் ஒரு அரசு அமைஞ்சிருக்கே தவிர சமூகத்தை சீரழிக்கிறதுக்கு இல்லை. இந்த மதுவால் சமூகம் சீரழியும், அதனால் இதை வந்து நான் கடுமையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல தடவை வந்து முன்னெடுத்தவர் நம்ம அண்ணன் trichy வேலுசாமி அவர்கள். இப்போ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அரசவையில் இப்போ அடுத்த திமுக ஆட்சி எங்கள் கூட்டணியில் அமைகிற போது எங்களுடைய 2 அமைச்சர்கள் அங்கு எம்எல்ஏக்கள், 2 எம்எல்ஏக்கள் 2 அமைச்சர்களாக அங்கே அங்க வகிப்பாங்க அப்படின்னு அண்ணன் trichy வேலுசாமி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்க, எல்லாருக்குமே அந்த மனநிலை இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துது. ஆரம்பத்தில் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது கூட்டணியில் வருகிறவர்களுக்கு நாங்கள் தனித்து பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சாலும் கூட்டணியோடு வருகிறவர்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அமைச்சரவையில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்கள் வந்து ஆரம்பத்திலேருந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே எங்களுக்கு வந்து அமைச்சர் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிற ஒரு கொள்கை முழக்கத்தோட எல்லாருமே வெளியே வர்றாங்க. இது ஏற்கனவே இந்த கொள்கை முழக்கத்தோட விசிகா இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது, அதை விட்டுறலாம். அதே போல் காங்கிரஸுக்கு இந்த அளவு வந்துருச்சு. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி அங்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் அப்படித்தான் அதை முன்னெடுக்கிறாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலமுறை இதில் வந்து நாங்கள் எனக்கு உடன்பாடு இல்லை, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறதா எங்களுடைய கொள்கை, எங்களை அண்ணா சொன்னது அப்படின்னு மீண்டும் மீண்டும் திமுகவும் அண்ணா திமுகவும் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இதில் உண்மையாக இருக்குது. விஜய் போட்ட ஒரு குண்டு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது அப்படிங்கிறதான் உண்மை. பல தடவைகள் வந்து விசிக சொல்லியிருக்கு, ஆனால் அது வீரியம் ஆணிச்சா அப்படின்னா இல்லை, அதை வந்து கடந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, பல பேருக்கு அது வந்து ஆசையும் ஏற்படுத்தியிருக்கு, உரிமையும் உரிமை அப்படிங்கிறது மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குது. நாங்கள்லாம் சேர்த்து தானே ஓட்டு வாங்குறோம், அதில் தானே நீங்கள் முதலமைச்சர் ஆகுறீங்க, அப்போ எங்களுக்கு வந்து ஒரு அமைச்சர் சீட்டு அமைச்சர் கொடுத்தானா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு உரிமையாக கேட்குற அளவுக்கு எல்லா கட்சியும் வந்து விட்டது. இனிமேல் கண்டிப்பாக தமிழகத்தில் கூட்டாட்சி நடக்குங்கிறதான் உண்மையாக இருக்குது. அதனால தான் trichy வேலுசாமி அண்ணன் அவர்கள் வந்து உரிமையான உறுதியாகவும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அடுத்த திமுக ஆட்சியில் எங்கள் 2 அமைச்சர்கள் வந்து அங்கே பங்கு பெறுவாங்க அப்படின்னு அவர் சொன்னது நம்பிக்கையின் விஷயமா மட்டும் இல்லை, தேவையான ஒன்றும் அப்படிங்கிறத இருக்குது. ஏன்னா எந்த முயற்சியை ஒரு அரசு எடுக்குதோ அப்போ தப்பு அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதுக்கு அரசவையில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. மக்களுக்கு ரொம்ப நன்மை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் கொள்கைகளுக்கேற்ற சலுகைகளையும் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்பது இவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. இதுதான் வருங்காலத்தில் நடக்கும் என்பதாக இருக்கிறது தான் நிதர்சன உண்மையாக இருக்குது.